ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே சீக்வன்ஸான அண்ட் ரொம்பவே பரபரப்பான சுச்சுவேஷன் போய்ட்டுருக்குங்க. ஸோ இது என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அபிராமி கண்ணை முழிச்சிட்றாங்க, இன்னொரு பக்கம் ரியாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இந்த அபிராமி மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு பிரச்சனை தான். அபிராமி வந்துட்டு போலீஸில் நமக்கு எவிடன்ஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் தப்பிக்கவே முடியாது, இந்த கார்த்தி நம்மளை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லி டென்ஷனில் இருந்துகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா வந்துட்டு நம்ம எவ்வளோ தான் பண்ணாலும் ஏன் கார்த்தியோட அட்டென்ஷன் தீபா பக்கமே இருக்குது, எதுக்காக கார்த்தி நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அதோட மட்டும் இல்லாமல் நம்ம தான் அவ்வளோ பெரிய பரிகாரத்தை பண்ணோம் அப்படின்னு சொல்லியும் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருமே நம்மளை அவ்வளோ பெருசாக மதிக்கிற மாதிரி தெரில. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எனக்கு தெரியுமா தீபா, நீ தான் எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த அபிராமி கூட நமக்கு சப்போர்ட்டிவாக இல்லாமல் தீபாவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. என்ன தான் பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. அடுத்த சான்ஸ் வரட்டும் பார்த்துக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இந்த கார்த்திக் தீபாவை நான் பிரிச்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஓவர் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி கண்ணு முழிச்ச உடனே கேட்குற ஃபர்ஸ்ட் விஷயம், எங்கே தீபா உன்னோட தாலியை காணோம் அப்படின்னு சொல்லி தான் கேட்க போகிறாங்க. அதுக்கு மீனாட்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்ணை முழிச்சு உயிர் பிழைச்சி திரும்பி வந்து எடுத்து கொடுத்தா மட்டும்தான் அந்த தாலியை கழுத்தில் போட்டுப்பேன்னு தீபா சபதம் போட்டு அந்த கழட்டி உங்கள் காலடியிலே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா, இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது தீபா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு நான் இது வரைக்கும் உங்கள் கல்யாணத்தை நேரில் பார்க்கலன்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், ரொம்பவே ஃபீலும் பண்ணேன், ரொம்பவே பிரச்சனையில் தான் நடந்து முடிஞ்சுது, யாருமே உங்கள் கல்யாணத்தப்போ சந்தோஷமாக இல்லை, அந்த ஒரு ஃபங்க்ஷனை மறுபடியும் இப்போ திருப்பி கொண்டு வரலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், இதுதான் அதுக்கான சந்தர்ப்பம். கார்த்திக் நீ போயிட்டு ஒரு கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த ஃபங்க்ஷன் ஏற்பாடெலாம் அருண் ஆனந்த் நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் செய்யணும், இதுக்கப்புறம் சொத்தை பிரிக்கிறேன் வீட்டை பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு யாரும் வர தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போது தீபா ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ கல்யாணம் அப்படின்ட்டு தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அண்ட் மோரோவர் தென் ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியாவுக்கு கால் பண்ணிட்டு, ரியா நீ என்ன தான் பண்ண போகிற, என்ன பண்ணுறதா இருந்தாலும் தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லிவிடு, நான் அட்வான்ஸ்டாக பிளான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யாவுக்கு இந்த கார்த்திக் தீபாவோட கல்யாண மேட்ரை தீபா கால் பண்ணி முட்டாள்தனமாக ரம்யா கிட்ட சொன்ன உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சபதம் போடுறாங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. இப்போ கார்த்திக் தீபாவோட கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.